கோவைக்கு மாநில அரசு குறைவான தடுப்பூசிகளை ஒதுக்கி வருவதாகவும் கையிருப்பு தடுப்பூசிகளை மக்களுக்கு செலுத்தாமல் கூடுதல் தடுப்பூசிகளை மத்திய அரசு ஒதுக்கவில்லை என குற்றச்சாட்டு வைத்து வருவதாகவும் வானதி சீனிவாசன் பேட்டி. கோவை காந்திபுரம் பாஜக மாவட்ட அலுவலகத்தில் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கோவை மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு மிக அதிகமாக பரவி வருகிறது. இந்தியாவிலேயே ஒரு மாவட்டத்தில் நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு பேருக்கு கொரோனா பாதிப்பு என்பது அதிகம் எனவும் கொரோனா நோய் தொற்றை கட்டுப்படுத்த தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். மேலும் கோவை மாவட்டத்திற்கு கூடுதலான தடுப்பூசிகளை ஒதுக்க வேண்டும், தினசரி முப்பதாயிரம் தடுப்பூசிகளை போடும் அளவிற்கு மாநில அரசு தடுப்பூசிகளை ஒதுக்க வேண்டும் எனவும் அடுத்த பத்து நாட்களுக்கு இதை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும் எனவும் மாநில அரசிற்கு வேண்டுகோள் விடுத்தார். மாநில அரசுக்கு மத்திய அரசு குறைவான தடுப்பூசிகளை அளிப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ஆனால் மாநில அரசு கையிருப்பில் வைத்திருக்கும் தடுப்பூசியை மக்களுக்கு கொண்டு செல்லாமல் தொடர்ந்து தடுப்பூசிகளை மட்டும் கேட்கிறது. கையில் இருக்கும் தடுப்பூசிகளை இரண்டு நாட்களில் மக்களுக்கு செலுத்த வேண்டும். ஆனால் அதை தவற விட்டுவிட்டு கூடுதலாக ஊசிகளை மட்டும் கேட்கிறார்கள். மேலும் இந்தியாவிலேயே தமிழகம் தடுப்பூசிகளை வீணாக்குவதில் மூன்றாவது இடத்தில் உள்ளது என குற்றச்சாட்டை வைத்தார். அதே சமயம் மத்திய அரசு வெளிநாடுகளிலும் உள்நாடுகளிலும் தடுப்பூசி தயாரிப்பில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் அரசியல் செய்ய வேண்டாம் என பத்திரிகைகளில் குறிப்பிட்டு வருகிறார். ஆனால் மக்களுக்காக பணி செய்வதற்காக தான் நாம் அரசியலில் இருக்கிறோம். மக்கள் அவர்களது தேவையை பூர்த்தி செய்யுங்கள், அனைவரும் சேர்ந்தே அரசியல் செய்யலாம் என்ற பதிலையும் வானதி சீனிவாசன் வைத்தார். அதே போன்று சமூக வலைதளங்களில் பாஜக வேட்பாளர்களுக்கு தலா பதிமூன்று கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாக எழுந்த சர்ச்சையை குறித்து அதில் பதில் ஒன்றும் கூறவில்லை எனவும் தேர்தல் நேரத்தில் செலவுகள் குறித்து ஆணையத்திடம் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் கேமராவுடன் அதிகாரிகள் பின்தொடர்ந்து கொண்டுதான் இருந்தார்கள். இதில் எந்த அளவுக்கு உண்மையில்லை என தெரிவித்தார். மேலும் தமிழகத்திற்கு மத்திய அரசிடமிருந்து கூடுதலான ஆக்சிஜனை பெற்றுள்ளோம். அதே போன்று தடுப்பூசிகளையும் கூடுதலாக கேட்டுள்ளோம். நான் கோவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி. எங்கள் மாவட்ட மக்கள் துயரத்தில் இருக்கிறார்கள். ஆகையால் தமிழகத்தில் ஒதுக்க தடுப்பூசியில் கோவை மாவட்டத்துக்கென கொஞ்சம் கூடுதலாக தடுப்பூசிகள் ஒதுக்கவும் கோரிக்கை வைத்துள்ளோம் என தெரிவித்தார்.
மாநிலங்களுக்கு மத்திய அரசாங்கம் தடுப்பூசி தேவையான அளவு கொடுக்கப்படவில்லை. இங்க கூட தமிழ்நாட்டுல மத்திய அரசாங்கம் எங்களுக்கு தடுப்பூசி கொடுக்கலங்கிற குற்றச்சாட்டை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு எங்களுடைய பதில், மத்திய அரசாங்கத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு எந்தெந்த மாநிலத்தில் எம்மாதிரி அவர்கள் தடுப்பூசிகளை கையாள்கிறார்கள், எத்தனை வேகத்தில் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறார்கள், இதையெல்லாம் அளவுகோலாக வைத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தடுப்பூசியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாநிலத்துக்கு கூட எழுபத்தி எட்டு லட்சம் தடுப்பூசிகள் மத்திய அரசாங்கம் இலவசமாக நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நாம் தடுப்பூசியை வீணடிப்பதில் நாட்டிலேயே மூன்றாவது இடத்தில் இருந்தோம். இன்று கடந்த பத்து நாட்களாக நிலைமை மேம்பட்டிருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். பதினெட்டாம் தேதி பதிமூன்று லட்சம் தடுப்பூசிகள் கையில் இருந்த மாநில அரசு எங்களுக்கு இன்னும் தடுப்பூசி வேணும்னு கேட்கிறாங்களே தவிர தடுப்பூசிகளை எத்தனை வேகத்தில் மக்களுக்கு கொண்டு சென்று சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கிறது. குஜராத்துக்கு, ராஜஸ்தானுக்கு, மத்திய பிரதேஷ் மாதிரி மாநிலங்கள் ஒரு கோடி மக்களுக்கு மேலாக அவர்கள் தடுப்பூசிகளை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அவர்கள் கையிருப்பு அப்படிங்கிறது இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லும் போதே அடுத்தபடியாக மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு கொடுக்கிறது. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாகத்தான் தமிழக அரசாங்கம் இரண்டு லட்சம் தடுப்பூசிகள் அப்படிங்கிற இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூரை எடுத்துட்டா கூட நாங்க தடுப்பூசி போடல அப்படின்னு சொன்னோம், கோயம்புத்தூரை புறக்கணிக்குதுன்னு மக்கள் சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? காரணம் இல்லாம சொல்லல. கிட்டத்தட்ட மார்ச் பதினாலாம் தேதி பதினேழாம் தேதி கோயம்புத்தூர்ல போட்ட தடுப்பூசிகளோட எண்ணிக்கை வெறுமனே அறுநூத்தி எண்பத்தி ஆறு. அன்றைக்கு கோயம்புத்தூர்ல மக்கள் தொற்றினால் பாதிக்கப்படக்கூடிய எண்ணிக்கை ஆயிரங்களில் சேர்ந்து கொண்டிருந்தது. பதினெட்டாம் தேதி அரசாங்கத்தின் கணக்குப்படி கோயம்புத்தூர்ல போட்ட தடுப்பூசிகள் அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, பத்தொன்பதாம் தேதி ஐநூத்தி எண்பத்தி நாலு, இருபதாம் தேதி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்னாம் தேதி நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த நூத்தி எழுபத்தி ரெண்டு தடுப்பூசி போடும்போது அன்றைக்கு கோயம்புத்தூருடைய எண்ணிக்கை ஆயிரங்களில் தொற்றாக மாறுகிறது. அதற்கு பின்பாக இருபத்தி ஒன்றாம் தேதி சாரி இருபத்தி இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது அன்னைக்கே கிட்டத்தட்ட அது மூவாயிரத்துக்கு பக்கம் நெருங்கியாச்சு கோயம்புத்தூர். அதுக்கப்புறம் கூட இருபத்தி மூன்றாம் தேதி வெறுமனே அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேருக்கு தான் இங்க தடுப்பூசி போடுறாங்க. இதற்குள்ளாக தடுப்பூசி கோயம்புத்தூருக்கு வரல அப்படின்னு நாங்க எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருபத்தி நான்காம் தேதி பத்தாயிரம் தடுப்பூசிக்கு வராங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி பதினஞ்சாயிரம், இருபத்தி ஆறாம் தேதி இருபதாயிரம், இருபத்தி ஏழாம் தேதி திரும்பவும் குறைந்து பனிரெண்டாயிரம். இதுதான் கோயம்புத்தூருக்கு மாநில அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கிற தடுப்பூசிகளுடைய எண்ணிக்கை. ஆனால் இந்தியாவிலேயே கோயம்புத்தூர் நாலாயிரத்தி எழுநூறு வரைக்கும் போயிருக்கு. மிக மிக ஆபத்தான சூழலில் கோயம்புத்தூர் மாவட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் டோசஸ் அப்படின்னு நம்ம போட்டாதான் இது இந்த வேகத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். அதனால் சுகாதாரத்துறை அமைச்சர் நேற்று பத்திரிகையாளர்களிடம் சந்திக்கும் போது வானதி சீனிவாசன் அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அரசியல் அப்படிங்கிறத நாங்க மக்களுக்காக தான் பேசுறோம். இந்த குறைவான எண்ணிக்கையில தடுப்பூசி போடுறீங்களே, இந்த தொற்றுங்கிறது இந்த மாதிரி நாலாயிரத்துக்கு போயிட்டு இருக்கு. சீக்கிரமா தடுப்பூசிகள் வேகத்தை அதிகப்படுத்தி இங்க ஒரு நாளைக்கு குறைந்தது முப்பதாயிரம் தடுப்பூசிகளை போடுங்கள், இந்த மக்களை காப்பாற்றுங்கள் என்று மக்களுக்காகத்தான் நாங்கள் குரல் கொடுக்கிறோமே தவிர அரசியல் செய்வதற்காக அல்ல. ஆகவே சகோதரர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் அவர்களோடு இணைந்து நாங்கள் பணியாற்ற காத்து கொண்டிருக்கிறோம், பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அரசியல் செய்வது எங்கள் நோக்கமல்ல. தயவு செய்து இந்த தடுப்பூசிகளுடைய எண்ணிக்கையை பார்த்து, எங்கள் தொற்றின் எண்ணிக்கையை பார்த்து தமிழகத்திலேயே அதிகமாக தடுப்பூசிகளை எங்கள் மாவட்டத்திற்கு கொடுங்கள். ஒரு பத்து நாளைக்கு அதிகமா தடுப்பூசி கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். குறைந்தபட்சம் பத்து நாளைக்காவது ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் என்கின்ற இலக்கினை வைத்து இங்கு கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகத்திற்கு மாநில அரசு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும் என நினைக்கிறோம். நான் இங்கு முதலமைச்சர் வந்திருந்த போது அவரை நேரில் பார்த்து சொன்ன போது அவர் எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டு நிச்சயம் நாங்கள் உதவி செய்கிறோம் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஆக தடுப்பூசியில் வாக்குறுதியை முதலமைச்சர் நமக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. அதே போல ஆக்சிஜன் படுக்கைகள் பத்து நாட்களுக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவை வைத்து இங்கு ஒவ்வொரு தனியார் அரசு மருத்துவமனைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் ஆக்சிஜன் அளவை பிரித்து கொடுத்து கொண்டிருந்தார். இன்றைக்கு ஆக்சிஜனோட சப்ளை நல்லாவே இம்ப்ரூவ் ஆயாச்சு. நேற்று மட்டும் கோயம்புத்தூருக்கு எண்பத்தி ரெண்டு டன் மெட்ரிக் டன் ஆக்சிஜன் வந்து சேர்ந்திருக்கிறது. ஆனால் ஆக்சிஜன் படுக்கைகள் இல்லாமல் இன்றும் மக்கள் அவதிக்குள்ளாயிக்காங்க. அரசாங்க மருத்துவமனை வாசலிலேயும் இஎஸ்ஐ மருத்துவமனை வாசலிலேயும் நின்று கொண்டு மக்கள் எங்களுக்கு பல்ஸ் எண்பது வந்துடுச்சு, எழுபது வந்துடுச்சு, ஓ டூ பெட்டுக்கு உடனே சொல்லுங்கன்னு நூற்றுக்கணக்கான ஃபோன் கால் வருது. நேரடியாகவும் நாங்கள் போய் பார்க்குறோம். ஒருத்தர் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவரை அவரை தூக்கி எடுத்துட்டு மன்னொருத்தர் கொடுக்க முடியாத சூழல். மிக தவியாக தவித்து கொண்டிருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மக்களை இஎஸ்ஐக்காகட்டும் அல்லது ஜிஹெச்சுக்காகட்டும் உடனடியாக ஆயிரம் ஆயிரம் படுக்கை வசதிகளை ஓ டூ பெட்டோட இன்றைக்கு ஆக்சிஜன் கையில் இருக்கு, பெட்டு வந்து உடனடியாக போட்டு மாநில அரசாங்கம் இதற்கென்று தனியாக ஒரு சிறப்பு அதிகாரியை நியமித்திருக்கிறார்கள். சிறப்பு அதிகாரி மாவட்டத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சிறப்பாக செயல்பாட்டு செயல்பாட்டக்கூடிய அல்லது ஏற்கனவே இந்த கொரோனா தொற்றினை கட்டுப்படுத்திய சிறந்த அதிகாரிகளை வைத்து ஒவ்வொரு வார்டிலேயும் தனி கவனம் கொடுத்து ஆரம்ப நிலையில் கண்டறிவது, தடுப்பூசி செலுத்துவது, இந்த இரண்டு பணிகளிலேயும் அந்த சிறப்பு அதிகாரி மாவட்ட நிர்வாகத்திற்கு வழிகாட்டி உதவி செய்ய வேண்டும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம்.
மாநகராட்சி முழுக்க எல்லா இடத்துலையும் குப்பைகள் அதிகமா இருக்கு, மருந்தடிக்கல, எங்களுக்கு தேவையான சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு வசதி குறைச்சலா இருக்குன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால் மாநகராட்சியினுடைய துப்புரவு பணிகளும் இங்கு வேகமாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அதே போல ரேஷன் கடைகள்ல சாப்பிடவே முடியாத அரிசி, நான் ரெண்டு ரேஷன் கடையை நேரடியாக போய் பார்த்தோம். பழுப்பு கலர்ல அந்த அரிசி அது எடுத்து போடவே முடியாது. அங்க போய் கேட்டா அறுபது மூட்டை வந்திருக்கு, நூத்தம்பது மூட்டை இதே அரிசி தான் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா அதை மாற்றி கொடுப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியும் காணோம். மக்களுக்கு இந்த ரேஷன் கடை வழியா தான் இன்னைக்கு இந்த ஊரடங்கு காலத்துல அவர்கள் பசியை ஆற்ற முடியும்.